தேட்டரில் ஆப்ரேட்டரே தங்கலைங்க. என்ன போய் thangalaan பார்க்க சொல்கிறீங்க? ஆப்ரேட்டரே தங்க மாட்டேங்கிறான். அஞ்சு நிமிஷம் அந்த படத்தை தொடர்ந்து பார்த்துட்டாங்கன்னா கமெண்ட்ஸுங்க அப்படி கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. தொங்கலான்றான் ஒருத்தன். நான் சொல்கிறேன் thangalaan செங்கலான். நான் அந்த மக்களுக்கானவன். வண்ணாரப்பேட்டை எங்களது தான், சைதாப்பேட்டை எங்களது தான், வடசென்னை எங்களது தான். வடசென்னை உண்டுன்னு சொல்லவே முடியாது. வெற்றிமாறன் படம் அது.
நீங்க வந்து எல்லா வார்த்தைகளையும் கொடுத்துருக்கீங்களா? அன்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது, வன்மம் எல்லாமே இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகாது, நிறைய பிரச்சனை இருக்குது, அவரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்க இன்னும் நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய வந்துட்டே இருக்கும்.
தொங்கலான்றான் ஒருத்தன். நான் சொல்கிறேன் thangalaan செங்கலான். தங்கம்னு நினச்சா அது செங்கல் ஆயிடுச்சு. உங்களுக்கு திருப்பி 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 சினிமாவுக்குள் நீங்கள் ஒன்று ஒன்று திணிக்க பார்க்குறீங்க. என்ன திணிக்க பார்க்குறீங்கன்னா, தமிழர்களை கீழ்மட்ட மக்களை மேல் ஜாதி ஆட்கள் கீழே வச்சிருந்தாங்க, அதை அன்னைக்கு இருக்கிறவங்க போராடி தான் வந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
உண்மைதானே அது?
எதுக்கு உண்மை சார்? எந்த காலத்துலையுமே தமிழ் உங்களை அடிமைப்படுத்தலைங்க. நீங்கள் ஏன் அழுக்கா காட்டணும்? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒரு படம் எடுக்கிறீங்க சார், விக்ரம ஏன் சார் அவ்வளோ அழுக்கா காட்டணும்? அப்படி அழுக்கா இருந்ததா நாடு?
இல்லை, அந்த ஸ்டோரிக்கு என்ன ஒரு தேவையோ அதெல்லாம் பண்ண வேண்டியது இல்லை சார்.
ஏன் சார் அதே தான் கேஜிஎஃப்ல அப்படி யாரையும் காட்டலையே சார்.
அது போய் கோட் சூட்டு கோட் சூட்டு போட்டு அஜித் மாதிரியா சார் போக முடியும் அங்கே?
கேஜிஎஃப்லயும் நீங்கள் வா எண்டில் வான்றது தானே சார். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்த ஒரு ரஞ்சித் ஆகட்டும், மாரி செல்வராஜ் வரும்போது கோட் சூட்லேயே வந்தாங்க, பத்து கோடி கார்லேயே வந்தாங்க, சாதாரணமாக வந்தாங்க, பஸ்ஸில் வந்திருப்பாங்க, நடந்து வந்திருப்பாங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். ஓகே, அசிஸ்டன்ட் டேரக்டராக சுற்றும் போது அப்படி தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கி உங்கள் நல்லா வளர்ந்துருக்கீங்கல்ல, இதே வளர்ச்சியை தானே நீங்கள் அவங்களுக்கும் காட்டணும். வேலை செய்யறது யாருன்னா வைசியனும் சூத்திரியனும். சத்திரிய நாட்டை பாதுகாக்கணும். இவர்களுக்கு அறிவுரை சொல்றது தான் அவன் வேலை. அவன் போய்
இல்லை, அதுதானே ஏற்றத்தாழ்வுன்னு சொல்கிறாங்க வர்ணாசிரமத்தின் அடிப்படையில்.
எது இப்போ உங்க உங்ககிட்ட டிரைவரை ஏன் போடுறீங்க? உங்க ஏன் சார் டிரைவரை போடுறீங்க? இனிமேல் நீங்கள் உங்கள் டிரைவர் தூக்குங்க, டிரைவரை போடாதீங்க, யாரும் டிரைவரை போடாதீங்க. நாளையிலேருந்து நான் நாளையிலேருந்து நான் ரஞ்சித்து காரை பார்க்கும்போது ரஞ்சித் ஓட்டிட்டு வரணும்.
யார் வேணால் டிரைவர் ஆகலாம் சார். இல்லை சார்,
ரஞ்சித்தோட வீட்டில் வேலைக்காரன் இருக்கக்கூடாது. ஏன் வைக்கிறீங்க? ஏ அது யார் படமாக இருந்தாலும் எனக்கு சினிமாவில் தேட்டரில் ஆடியன்ஸ் வரணும் சார் எனக்கு. ஆனால் ஜாதி சார்ந்து வந்து இப்போ கவுண்டம்பாளையம்னு ஒன்று எடுத்தீங்க, கவுண்டம்பாளையம் ஆடியன்ஸ் பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ரைட்? அஞ்சு நிமிஷம் அந்த படத்தை தொடர்ந்து பார்த்துட்டாங்கன்னா ஒரு கோடி ரூபா பரிசு தரப்படும்னு போடலாம் பிரவீன்ற ஒரு டைரக்டர். நீங்கள் அந்த டேரக்டர் பேரை கேட்காதீங்க, பாவம் அவரை மாட்டி விட்ட மாதிரி இருக்கும்.
பிரவீன் காந்தியா சார் அவர் பேர்?
எனக்கு ஃபோன் வந்தது, நான் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலை. ஓகே, நான் தான் படமே பார்க்கலையே. அதனால் சார் எனக்கு தனிப்பட்ட முறையில் ரஞ்சித்துன்றது எனக்கு அவருடைய மெட்ராஸ் பிடிக்கும். ஆவணி போட்டால் தாவணி பாட்டெல்லாம் நம்ம ரசித்தவன் தான். அதனை ஆவணி வந்தால் தாவணி பஸ்ஸில் வருமே, சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பாட்டு.
ஆடி போனா அவனு சொல்லுங்க.
ஆடி போனால் ஆவணி, தாவணி ஆவணி, அதுதான் கான்செப்ட்.
ஆமாம்,
நல்லா இருந்தது அந்த படம், நல்லா இருந்தது. மெட்ராஸ் அல்டிமேட். அண்டு செகண்ட் ஃபிலிமில் ரஜினி சாரை கபாலியில் ரஜினி சாரை கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி வர்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது அந்த படம். அதெல்லாம் ஒத்துக்கணும் நம்ம. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்கும். ஆனால் ரஜினி சாரோட கெட்டப் அது இதெல்லாம் அது ஒர்க் அவுட் ஆச்சு. அப்புறம் சர்பட்டா படம் வந்து ஓடிடியில் ரொம்ப பிரமாதமாக போச்சு. அது தேட்டர் வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? தேட்டர் வந்ததா தெரியல, தேட்டர் வந்ததா?
தேட்டர் வந்துச்சு.
அது நல்ல ரிவ்யூ வந்து அது எல்லாரும் கவனிச்சு.
தேட்டர் வரலையா?
தேட்டர் வரல, ஓடிடி தான், ஓடிடி தான்.
தேட்டர் வரல. ஓகே ஓகே. ஆ
ஓடிடியில் நல்ல ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு.
ம்
அதெல்லாம் நம்ம ஒத்துக்கணும்.
அதனால் நம்ம வந்து அவர் டோட்டலாக பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. நான் ஒன்றும் மணிரத்னம் கிடையாது, நான் ஒன்றும் சங்கர் கிடையாது, நான் ஒரு ஆவரேஜ் டைரக்டர் தான். நம்ம இப்போ இங்கே வந்துட்டு சினிமாக்குள்ளே ஜாதி வேண்டாமன்ற ஒரே புள்ளி தான் எனக்கு இருக்க தவிர எனக்கு தனிப்பட்ட முறையில் யார் மேலே எனக்கு எதுவுமே வருத்தமே கிடையாது. எனக்கு இப்போது அந்தகன் பார்த்தேன், ஹிட் ஆகும்னு சொன்னேன், ஓடுன்னு சொன்னேன், உங்கள் இதில் தான் சொன்னேன், நல்ல கலெக்ஷன்.
ஆமாம்,
ஏன்னா ப்ளசண்ட்டாக இருக்குது படம். கிரியேஷனில் ஏன் போட்டு இப்படியெல்லாம் வந்து பண்ணிவிட்டு இவ்வளோ மெனக்கெட்டுட்டு அந்த மனக்கெட்டதுக்கு பின்னாடி மேலே ஆதிக்க ஜாதிக்காரனுங்க தான் ஒன்று இப்படி வச்சுருக்கானுங்கன்னு திருப்பி வந்து என்னை குற்றவாளி ஆகும் போது, சார் இல்லை நான் என் மக்களுக்கு தான் படம் எடுக்கிறேன், நான் என் மக்களுக்கு தான் பேசுகிறேன்னு பேசுகிறீங்களே, அப்போ அதை நிறுத்துங்க, அதை நிறுத்துங்க. நான் ஒரு அந்த மக்களை மதிங்கன்னு சொல்லுங்க. நான் அந்த மக்களுக்கானவன். வண்ணாரப்பேட்டை எங்களுது தான், சைதாப்பேட்டை எங்களுது தான், வடசென்னை எங்களுது தான். வடசென்னை உண்டுன்னு சொல்லவே முடியாது. வெற்றிமாறன் படம் அது. வடசென்னை எப்படி உண்டாகும்? வெற்றிமாறன் படம் அது. அதனால் டைட்டில் அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதனால் திருப்பி திருப்பி நம்ம சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான் சார். நீ பொதுத்தன்மை, நீ கலைஞன் இல்லையா? அம்பேத்கர் மாதிரி இறங்குனியா இறங்கிடு, சினிமாவை யூஸ் பண்ணாது. அந்த மக்களுக்கு தலைவன் வேணும். எப்படி ஒரு திரு தெல் தொல் திருமாவளவன் அந்த மக்களுக்காக இறங்கி வேலை செய்கிறாரோ இறங்கி வேலை செய், அதை மட்டும் செய். இப்போ தொல் திருமாவளவன் படம் எடுத்தா என்ன ஆகும்? திரு தொல் திருமாவளவன் ரெண்டு மூணு படம் நடிச்சார், ஆனால் அதை அவர் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. சினிமானே வர முடியலையே சினிமாக்குள்ளே. ஏன்னா நீங்கள் பிராண்ட் ஆகுறீங்க. இப்போ சினிமாக்குள்ளே இருந்துக்கிட்டு நான் இந்த ஜாதி மக்களுடைய அடையாளம்னு சொல்லிட்டா மிச்ச ஜாதிக்காரன் எப்படி சார் வந்து படம் பார்ப்பான்? நெருடும் சார் அவனுக்கு. அதுதான் நேற்று நடந்தது, தங்கலானில் நடந்தது. நீங்கள் சோஷியல் மீடியா போய் பாருங்கள், அப்படி வைரல் பண்ணிட்டாங்க. ஒட்டு மொத்தமாக எந்திரிச்சிட்டாங்க. எப்படி எந்திரிச்சிட்டாங்கன்னா, பகத் பாசிலா அவர் வந்து ஒரு படத்தில் வில்லன் நடித்தார் இல்லையா, மாமன்னனில் வில்லனா நடிச்சதை ஒட்டுமொத்த ஜாதியாக அவனை ஹீரோ ஆக்கிட்டானுங்க.
மாமன்னன்.
ட்ரோல் பண்ணானுங்க, எல்லாரும் சேர்ந்து ட்ரோல் பண்ணாங்க. பைன்டாப்பில் மாரி செல்வராஜ். இப்போ மாரி செல்வராஜ் உஷாராக இருக்கும். அடுத்த படம் நீங்கள் பொதுத்தன்மையோடு எடுக்க போறீங்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் கௌரவப்படுத்தி மிச்சவங்களாம் தப்புன்னு சொல்ல போறீங்களா? அப்படி சொன்னீங்கன்னா தங்கலானுக்கு ஏற்பட்ட நிலைதான் அடுத்து மாரி செல்வராஜுக்கும் வரும்.
பல பிரச்சனைகள் இருந்தது, வணிக பிரச்சனையா இருந்தது, படத்தை எடுக்கிறது, அந்த மாதிரி எந்த இஷ்யூமே எனக்கு கொடுக்காம படம் ஓவர் பட்ஜெட் ஆச்சு, அந்த பிரச்சனை கொடுக்காம கிட்டத்தட்ட வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து என் காது படவே நிறைய பேர் வந்து பேசினாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகாது, நிறைய பிரச்சனை இருக்குது, அவரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்க இன்னும் நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நிறைய வந்துட்டே இருக்கும். ஆனா நான் அவர்கிட்ட ஒரு முறை கூட போன் பண்ணி ஏதாவது பிரச்சனை இருக்கிறீங்களா, பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற எந்த சந்தேகத்தோடய நான் அவர்கிட்ட நான் பேசவும் இல்லை, கேட்கவும் இல்லை. எனக்கு தெரியும் ஞானவேல் சார் எல்லாம் டெஃபினட்டா அந்த படத்தை வந்து பெரிய அளவுல வந்து ரிலீஸ் பண்ணுவாரு அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையோட அவர் வந்து மக மிக அற்புதமா பெரிய சப்போர்ட்டா அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாரு. வலைதளங்கள்ல அந்த வந்து பார்த்தவங்க பேசினவங்க எக்கச்சக்கமான வார்த்தைகள், நீங்க வந்து எல்லா வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறீங்களா, அன்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது, வன்மம் எல்லாமே இருக்குது. அது எல்லாவற்றையும் நான் ஒரு நல்ல ஆற்றலாக மாற்றி என்னோட அடுத்த திரைப்படத்தில் உங்களை வந்து இன்னும் பிரமிக்கக்கூடிய, இன்னும் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய, இன்னும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு சினிமாவை நான் எடுப்பேன் அப்படின்றதுல நான் பெரிய உறுதியா இருக்கிறேன். மகிழ்ச்சி. ஜெய்பீம்.